இன்று நாம் தவறான புரிதல் கதையை பற்றி காணலாம் ஒரு நகை வியாபாரியின் மறைவுக்கு பிறகு அவரது குடும்பம் மிகவும் மோசமான துன்பத்திற்கு உள்ளானது சாப்பிடுவதற்கு கூட போதுமான அளவுக்கு பணம் இல்லாத நிலைமையை அடைந்துவிட்டார்கள் ஒரு நாள் அந்த நகை வியாபாரியின் மனைவி தன் மகனை அழைத்து ஒரு நீலக்கல் பதித்த நெக்லஸை அவனது கையில் கொடுத்தாள் மகனே இதை எடுத்துக்கொண்டு உன் மாமாவின் கடைக்கு செல் அவரிடம் இதை விற்று நமக்கு கொஞ்சம் பணம் என்றாள் மகனோ அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவனது மாமாவின் கடைக்கு அடைந்தான் அவனது மாமா அந்த நெக்லஸை முற்றிலுமாக உற்று பார்த்தார் அவனிடம் கூறினார் அன்பு மருமகனை உன் அம்மாவிடம் கூறு அதாவது இப்போது மார்க்கெட் மிகவும் மோசமாக இருக்கிறது கொஞ்ச நாள் கழித்து இதை விற்றால் அவளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று பின் குடும்ப செலவுக்காக அவர் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தார் மேலும் நாளை முதல் நீ கடைக்கு வந்து என்னுடன் உட்கார்ந்து வேலையை கற்றுக்கொள் என்றார் அடுத்த நாள் முதல் அந்த பையனும் தினமும் கடைக்கு போக தொடங்கினான் அங்கே வேலையை கற்றுக்கொள்ள தொடங்கினான் எப்படி வைரம் மற்றும் கற்களை பரிசோதிக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டான் விரைவிலேயே அவன் ஒரு சிறந்த அறிவாளியாக மாறினான் வைரத்தை பற்றி பகுத்தாய்வு செய்து கூறுவதில் ஒரு வல்லுவனராக மாறினான் நெடுந்தொலைவில் இருந்தும் கூட மக்கள் இவனிடம் வைரத்தை பரிசோதிப்பதற்காக வந்தார்கள் ஒரு நாள் அவனது மாமா கூறினார் மருமகனே அந்த நெக்லஸை உன் அம்மாவிடம் இருந்து இப்போது வாங்கி வா அவளிடம் கூறு இப்போது மார்க்கெட் நிலைமை சூப்பராக இருக்கின்றது உனக்கு நல்லதொரு விலை கிடைக்கும் என்று அவன் அம்மாவிடம் இருந்து நெக்லஸை பெற்றவுடன் அந்த வாலிபன் அவனாகவே அதை பரிசோதித்தான் அது ஒரு போலி என்பதை கண்டுபிடித்தான் அவனுடைய மாமா ஒரு சிறந்த வள்ளுவனராக இருந்தும் இதை ஏன் நம்மிடம் தெரிவிக்கவில்லை என்று அவன் ஆச்சரியம் அடைந்தான் நெக்லஸை வீட்டில் விட்டுவிட்டு அவன் கடைக்க திரும்பினான் மாமா கேட்டார் நெக்லஸை கொண்டு வரவில்லையா என்று அவன் கூறினான் மாமா அது போலியானது இதை ஏன் என்னிடமிருந்து நீங்கள் மறைத்தீர்கள் என்று கேட்டான் பிறகு அவன் மாமா கூறினார் நீ முதன் முதலில் நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்த போது அது போலியானது என்று நான் உன்னிடம் கூறியிருந்தால் நான் கூறுவதாக நீ நினைத்துக் கொள்வாய் ஏனென்றால் அப்போது நீ ஒரு துன்பமான சூழ்நிலையில் இருந்தாய் இன்று நீ நீயாகவே இதை பற்றிய அறிவை பெற்றிருப்பதால் அந்த நெக்லஸை உண்மையிலேயே போலியானது என்பதை நீ உறுதியாகக் கூறுகிறாய் அந்த நேரத்தில் உண்மையை கூறியாக வேண்டும் என்பதை விட உறவு இழையை அறந்து விடாமல் காப்பது மேலானது மற்றும் முக்கியமானதாக எனக்கு தோன்றியது எந்தவித பட்டறிவும் இல்லாமல் நாம் இந்த உலகில் பார்ப்பது நினைப்பது தெரிந்து கொள்வது எல்லாமே தவறு என்று கூறுகிறோம் தவறான புரிதல்களால் நம்முடைய உறவு முறைக்கு பெரும் பாதிப்பை உண்டாக்குகிறது பிறகு முறிவுக்கு கூட்டிச்செல்கிறது. செல்கிறது நம்முடைய வாழ்க்கையும் தனியாக நின்று வீழ்ச்சியும் அடைகின்றது நம் உறவின் இழைகளை அறந்து விடாதவாறு பாதுகாத்து வாழ்வோம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்